கோபாலபுரம் குடும்ப சொத்துல இருந்து கொடுத்தா உங்க பேரை வச்சுக்கலாம். வாங்குறது மக்களோட வரி பணம். அதுல தொடங்குற திட்டத்துக்கு ஸ்டாலின்ற பேர் எதுக்கு? உங்களுடன் ஸ்டாலின் திட்டமே மக்களை ஏமாத்தும் ஒரு தோல்வி அடைஞ்ச திட்டம். அந்த திட்டத்திலேயே 15 நாள்ல 12,65,000 மனுக்களை வாங்கியிருக்கிறாங்க. 4 வருஷமா நிர்வாகம்னு ஒண்ணு வேலை செஞ்சுச்சான்னு யாருக்கும் தெரியாது. ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றும் திமுகவின் பித்தலாட்டங்களை ஒவ்வொன்னா அம்பலப்படுத்தும் தவெக தோல்வி அடைஞ்ச உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கின 15 நாள்ல 12,65,000 மனுக்கள்னா 4 வருஷமா நிர்வாகம்னு ஒண்ணு வேலை செஞ்சுச்சா? ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றும் திமுகவின் பித்தலாட்டங்களை ஒவ்வொன்னா அம்பலப்படுத்தும் தவெகவோட கேள்விகள் தான் இவை. 10 வருடங்களா ஆட்சி அதிகாரத்துல இல்லாம வெறிபிடிச்சு காத்திருந்த திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எதையும் செய்ய காத்திருந்துச்சு. அதுக்காக அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினுக்கு கிடைச்சதுதான் அந்த இரும்பு பெட்டி. தொகுதி தோறும் அதை தூக்கிட்டு போயிட்டு உங்க குறைகளை இதுல எழுதி போடுங்க, ஆட்சிக்கு வந்த 100 நாள்ல கஷ்டமெல்லாம் பறந்து போகும்னு சொன்னாரு. 4,57,645 மனுக்கள் பெறப்பட்டுச்சு. ஆனா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த 100 நாள்ல கஷ்டங்கள் பறந்து போகும்னு காத்திருந்த மக்களோட 2,25,000 மனுக்கள் தான் குப்பை தொட்டிக்கு பறந்து போச்சு. குறைகளை நிவர்த்தி பண்ணதான் அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க. திமுக ஆட்சியில அவங்க சும்மாவே இருக்கிறத மக்கள்கிட்ட காட்டாம இருக்க மனு வாங்கின திட்டத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை புதுசா பேரை மட்டும் மாத்தினா போதும்னு யோசிச்சு ஆட்சி முடிய போற கடைசியில ஸ்டாலின் பேர்லயே புது நாடகம் தொடங்கிட்டாங்க. அந்த நாடகத்துக்கும் ஸ்டாலின் பேரை திட்டத்துக்கு வைக்க கூடாதுன்னு குட்டு வச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். ரோடு வேணும், சுடுகாட்டுக்கு பாதை.